அருட்புகழ் திருப்பாதம். அகந்தைக் குடத்தைக் குறிப்பால் கவிழ்த்து அமிர்தம் முழுதும் வழியவிடு. அகந்தைக் குடத்தைக் குறிப்பால் கவிழ்த்து அமிர்தம் முழுதும் வழியவிடு. என் சினத்தின் கனலைச் சிரிப்பால் தணித்து மனத்தைக் கனியே கனியவிடு. அறுசுவை பெறுகிற அடியவள் நாவில் அடக்கம் இன்னும் பழகவிடு. நவரசம் உணரும் நயமுறும் நெஞ்சம் பரவசம் தன்னைத் தழுவவிடு. கொட்டிக் குவிக்கும் குவலய நினைவும் வெட்டிப் பேச்சும் நிறுத்திவிடு. நீ தட்டித் திறக்கும் தாமரை மனதில் தங்கத் திருவடி வைத்துவிடு. பற்று உருகும் பரவெளி இருப்பில் பற்றி உதறு கருவழிப் பிறப்பை. கற்றுத் தெளிகிற கலைகள் சிறப்பின் முற்றிய பலனை அடையவிடு. செத்தவர் எழுப்பும் தந்திரம் வேண்டாம் செபித்துத் திரிகிற மந்திரம் வேண்டாம். உத்தமச் சிறுவா உயரே எழும்பி உன்னை அணைக்கும் ஒரு நிலை போதும். வேதம் சொல்லும் முறை தெரியாது பேதம் பார்க்கும் குறை கிடையாது. பாதம் தழுவிப் பலமுறை கேட்பேன் போதம் நிகழும் கதவைத் திறப்பாய். மலைப்படிகள் ஒவ்வொன்றும் பாவத்தைக் கேட்கும் செடிகள் செறிந்து வரும் புண்ணியம் ஈர்க்கும். அடியவள் இரண்டையும் அவ்விடம் சேர்க்க உன் அடிகள் இரண்டையும் பெண்மடி சேர்ப்பாய். கந்தைச் சட்டையாய்த் தோளம் கிடக்க சிந்தை இட்டமாய்ச் சூட்சுமம் எழுப்ப விந்தை வெளியிலே விழிப்புடன் நடக்க எந்தை மகனே சிரிப்புடன் அழைக்க. தங்கத் திருத்தேர் தங்கவே இடந்தரும் சேவற் கொடியோ வாழ்கவென் றொலிக்கும் அங்கம் ஒளியுடன் ஆனந்தமாய் ஜொலிக்கும் கந்தத் திருவேல் காண்பதும் எப்போ? அங்கம் ஒளியுடன் ஆனந்த ஜொலிப்பாய் கந்தத் திருவேல் காண்பதும் எப்போ? முகிலும் முகிலும் கொட்டி முழக்க கதிரும் நிலவைக் கலந்து மறைக்க ஒரு வழிப் பாதையில் ஊர் போய்ச் சேர வழித்துணையாய் நீ வருமதும் எப்போ? ஒரு வழிப் பாதையில் ஊர் போய்ச் சேர வழித்துணையாய் நீ வருமதும் எப்போ? நட்சத்திரங்கள் நடுவழி இடறும் திரு அட்சரங்கள் நாவில் திணறும் பற்றி உருகும் பிறவியும் தப்போ? பற்றி உருகும் பிறவியும் தப்போ? பொற்றிருப்பாதம் பற்றுவதெப்போ? பொற்றிருப்பாதம் பற்றுவதெப்போ? முற்றிற்று.